ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா ராகி மாவில் வந்து கூழ் செய்கிறத பற்றி இன்றைக்கி பார்க்கலாம். ஒரு கப்பு ராகி மாவு எடுத்துருக்கிறேன். அதை வந்து ஒரு கிண்ணத்தில் போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கட்டி இல்லாமல் நல்லா கலந்து வச்சுக்கிறேன். இந்த பதத்துக்கு கலந்து வச்சுக்கோங்க. இப்போ வந்து ஒரு சட்டி எடுத்துக்கோங்க. பழைய சாத தண்ணி இருந்துச்சுன்னா ஒரு செம்பு ஊற்றிக்கோங்க. இப்போ நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ மா கரைச்சி வச்ச மாவு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க. அடுப்பை வந்து சிம்மிலேயே வச்சுக்கோங்க. இப்போ ஒன்று போல் கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. இப்போ அரை டீஸ்பூன் வந்து உப்பு போட்டுக்கோங்க. அதை நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. பழைய சாதம் இருந்துச்சுன்னா கொஞ்சம் போட்டு நல்லா அதையும் கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. இப்போ ராகி மாவு கூழ் ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி பபுள்ஸ் வரும்போது ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து ஆற வச்சிக்கலாம். இப்போ கிண்ணத்தில் போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா கலக்கிக்கோங்க. இப்போ செம்பில் ஊற்றி கு ஊற்றிக்கோங்க. அது மேலேயே வெங்காயத்தை தூவி விட்டுக்கோங்க. இப்போ மோர் வத்தல், ஊறு ஊறுகாய் இதை வச்சு கூழை குடிச்சிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ்.